Hi guys, welcome to Big Topic. இதில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம், ஊப்பிகளுக்கு ப்ளஸ் ஆமைகளுக்கு அப்படின்னு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஊப்பிகள் பார்த்தோன்னா, இந்த திமுக ஊப்பிகள், திமுகவில் இருக்கிற முக்கியமான நபர்கள், அந்த பேச்சாளர்கள், இவங்க எல்லாமே வந்து தலைமை சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சில நேரங்களில் இவங்களே பார்த்தோன்னா சில வியூகங்களை வகுத்து மற்ற கட்சிகளை பார்த்தோன்னா எப்படி அட்டாக் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா அந்த பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த லிஸ்ட்டில் விஜய் அவர்களோட ஜனநாயகன் திரைப்படத்தை வச்சுமே வந்து ஒரு அரசியல் பண்ணுங்க அப்படின்னு ரேஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க திமுக. அது ஆல்ரெடி அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களே, பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன் அப்படின்ற மாதிரி அது ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு நடுவில் இன்னும் ஒன்று போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தது எது அப்படின்னா திமுக ஜனநாயகன் திரைப்படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ். இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை வந்து விஜய் அவர்கள் சன் டிவிக்கு தான் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு புரளையை கிளப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அது பயங்கரமாக வைரலாச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏன் இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட என்ன விஜய் வந்து திமுக எதிர்க்கிறாரு, ஆனால் அவரோட திரைப்படத்தை ஜனநாயகம் திரைப்படத்தை சன் டிவி கொடுக்குறாரு அப்படின்னு மாதிரி எல்லாம் பேசுகிற அளவுக்கு கொண்டாந்து அதை வந்து கட்டமைச்சாங்க. ஆனால் அதை நம்ம கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்தோம், சன் டிவிக்கு அந்த திரைப்படம் போகிறக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் அவர்கள் அதை விரும்ப மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அப்படியே இருந்தாலும் கூட அது K V N production versus Sun T V அப்படின்னு மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தோன்னா பிஸ்னஸ் டீலிங் பேசிப்பாங்க, அது அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம நினச்ச மாதிரி அந்த திரைப்படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை வந்து சன் டிவி வாங்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நேற்றுல அதுக்கு முந்தின நாள் நைட்டே பார்த்தோன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை பார்த்தோன்னா ஜி நெட்வொர்க் தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஆஃபீஸில் ஒரு சூப்பரான போஸ்ட்டோட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த திமுக வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக கட்டமைக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தோன்னா ஃபெயிலியர் ஆகிட்டே வருது. இந்த லெவலில் விஜய் வந்து அரசியல் கட்சி லெட்டர் பேரில் ஆரம்பிச்சார், அவரெல்லாம் வந்து மாநாடு நடத்த முடியாது அப்படின்னாங்க, மாநாடு நடத்தி காட்டினாரு. அதுக்கப்புறமா விஜய் வந்து அரசியல் பற்றி பேச மாட்டார் அப்படின்னாங்க, அவர் அரசியல் பற்றி சில விஷயங்களை பேசிட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்கோம். களத்துக்கு வர மாட்டார் அப்படின்னாங்க, களத்துக்கு வந்தும் போராடியாச்சு. அதுக்கப்புறமா இன்னும் என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து விஜய் மேலே கட்டமைச்சிட்டே இருந்தாங்களோ அவர் பண்ணவே மாட்டார் அப்படின்னு அது எல்லாத்தையுமே தளபதி தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோன்னா ஃபைனலில் வந்து ஜனநாயகன் திரைப்படத்தையே நம்ம ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, அது எடுபடாமல் போயிருச்சு. ஜி நெட்வொர்க் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அஃபீஸில் தெரிஞ்சு போச்சு. இந்த ஊப்பிங்கள் கட்டமைக்க நினச்சது பார்த்தோன்னா இப்போ வந்து ஃபெயிலியர் ஆனதுனால இதை பற்றி வாயே திறக்க மாட்றாங்க, பேசுறதே இல்லை. என்ன விஜய் நீங்கள் எங்களை எடுத்துகிட்டு பார்த்தோன்னா எங்கிட்ட தானே வந்தாங்கணும், நாங்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசுறது. அதுக்கப்புறமா இன்னொரு மேடையில் ஒரு அமைச்சர் விஜய்க்கு இரநூறு கோடி நாங்கள் போட்ட பிச்சை தான் அப்படின்னு பேசுறது, இந்த லெவலில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே எடுபடாமல் போயிடுச்சு அப்படின்னு மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்காங்க இந்த ஊப்பிகள். சரி, இந்த ஊப்பிகள் தான் பேசுகிறாங்க அப்படின்னா திமுக ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்கன்னு விட்டால் இந்த ஆமைகள் இந்த பக்கம் இவங்க எதுக்கு பார்த்தோன்னா திமுக ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க அந்த டைமில் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல நம்ம முன்வைக்கிறோம். இதனால தான் நம்ம சொல்கிறது இவங்க புரோக்கர்ஸ் அப்படின்னு.
இவங்க அதைத்தானே பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி. இப்போ விஜய் அவர்களை எதுக்கிறதுக்காக திமுக என்ன பண்ணாலும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே அப்படியே இந்த ஆமைகள் வந்து விஜய் எதிர்த்தாங்க அப்படின்னா அதை வந்து திமுக பிகள் எடுத்து ஷேர் ஷேர் பண்ணிக்கிறது. ரெண்டு பேரும் பார்த்தோன்னா அப்படியே பங்காளி கட்சின்னு சொன்னார்ல சீமான், கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் பங்காளி கட்சி மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, அப்படி தான் இருக்குது. இந்த ஊப்பிகளும் ஆமைகளும் பார்த்தோன்னா சேர்ந்து விஜய் அவர்களுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க எதிராக, அது எடுபடாமல் போயிடுச்சு. இப்போ தெரிஞ்சிருக்கும் விஜய் அவர்கள் எங்கே நிற்கிறாரு அப்படின்றது. இது ஒரு பாயிண்ட். சரி, ஓகே. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தி அப்படின்றது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு கொண்டு வந்து முன்னாடி நிற்க வச்சிருக்காங்க ஃபேன்ஸ் மத்தியில். ஆனால் இதில் ஃபஸ்ட்டு நான் அடித்து சொல்ல போகிறேன் என்ன அப்படின்னா, திமுகவோட அரசியல் லாபத்துக்காக பலியாக போகிறது யார் அப்படின்னா எஸ்கே சிவகார்த்திகேயன் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் இந்த வலைக்குள்ளே தெரிஞ்சு வந்திருந்தாலும் சரி, இல்லை தெரியாமே வந்திருந்தாலும் சரி, ஆனால் டேமேஜ் ஆக போகிறது என்னமோ அவர் தான். ஏன்னா தளபதியோட அரசியல் எதிர்க்கிறதுக்காக இந்த மாதிரியான சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க திமுக. ரெட் ஜெயின் தான், தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு ஜனநாயகன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வேணும்னே பார்த்தோன்னா இவங்களும் பொங்கலுக்கு வர்றாங்க அப்படின்றது தான். கேட்டால் பார்த்தோன்னா இல்லை ஷூட் ஒர்க்கெல்லாம் முடியிருக்கு, டைம் ஆயிடுச்சு, எடிட்டிங் ஒர்க் இருக்குது, ப்ராசஸிங் நிறையா இருக்குது, அதனால் பொங்கலுக்கு தள்ளி போயிடுச்சு, ஃபெஸ்டிவல் அப்போ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நார்மலாக தான் வந்து அப்படின்னு மற்ற படங்களுக்கு எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் ரியாலிட்டி அது கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். திமுக எதிர்த்து ஒரு நடிகர் வர்றாரு அப்படின்னா அந்த திமுக எப்பேற்பட்ட ஒரு பலம் வாய்ந்த கட்சி அப்படின்றத மேடைகளில் பேசினா மக்கள் பெரிய அளவில் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது பார்த்தோன்னா யூடியூப் சேனல் உட்காந்து இன்டர்வியூ கொடுத்தா கூட யாரும் பெரிய அளவில் பார்க்க மாட்டாங்க. எங்கே நிற்கிறாங்க அப்படின்னா சினிமா. சினிமா அப்படின்னு வரும்போது அந்த சினிமாவில் பார்த்தோன்னா நம்ம திராவிடம்னா என்ன அப்படின்றத பொதுமக்களுக்கு தெரிகிற மாதிரியான சில விஷயங்களை வேலைகளை பண்ணோம் அப்படின்னா, ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னா நம்ம திமுகவுக்கு தான் சரியாக ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு அந்த நேரத்தில் அந்த திராவிடன் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படமான பராசக்தி திரைப்படத்தை ஜனநாயகன் கூட இறக்குறாங்க. ஏன்னா இந்த சைடு சினிமா தான், தளபதி விஜய் அவர்கள் சினிமா ஃபீல்ட்லேருந்து வந்தவர், அதனால அவருக்கு மிகப்பெரிய மக்கள் பலம் இருக்குது. அப்போ சினிமாவையும் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அரசியலை போட்டு அடிப்பார் கண்டிப்பாக திமுக அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு, நீ திமுகவே ஒரு படமாக எடு, விஜய் கூட நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், ஒரு வருஷம் டைம் இந்தக்குள்ளே எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருப்பாங்க போல். அதனால தான் திமுகவுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான ஒரு படத்தை எடுத்து தளபதியோட ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் பண்ணுற டைம்லேயே ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திராவிடம் சம்மந்தப்பட்டதுன்றது எல்லாத்தையும் தாண்டி சிவகார்த்திகேயன் அவர்கள் அப்படின்னு ஒரு நடிகர் இருக்கார். இந்த நடிகருக்கும் தளபதிக்கும் ஒரு நல்ல பாண்டிங் கூடு இந்த ரீசெண்ட் டைம்ஸில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். பீஸ்ட் திரைப்படத்தில் அரபிக் குத் சாங் அவர் தான் எழுதினார், அதுலேருந்தே பார்த்தோன்னா ஒரு சின்ன கனெக்ட் இருந்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கோட் திரைப்படத்தில் எஸ்கேயோட கையில் வந்து தளபதி துப்பாக்கி கொடுத்ததாகட்டும், இந்த மாதிரியான தளபதி ஃபேன்ஸ்க்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் பார்த்தோன்னா ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போது அதை வந்து கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்காங்க இந்த திமுகவும் அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இவங்க எல்லாருமே. அந்த சம்பவம் நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. ஜனநாயகன் திரைப்படம் ஃப்ளாப் ஆகட்டும் ஹிட் ஆகட்டும், ஏன் சிவகார்த்திகேயனோட பராசக்தி திரைப்படம் ஹிட் ஆகட்டும் ஃப்ளாப் ஆகட்டும், அது எல்லாத்தையும் தாண்டி இந்த தளபதி வர்சஸ் அஜித் அப்படின்னு இருக்கிறத தளபதி வர்சஸ் சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு கொண்டு போவாங்க. யார் கொண்டு போவாங்க அப்படின்னா அந்த ரெட் ஜெயண்ட் தான் கொண்டு போகிறாங்க. அதுதான் பார்த்தோம்னா உண்மை. அந்த திராவிடத்துக்கும் விஜய் அவர்களுக்கும் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினச்சிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரியாலிட்டி கிரவுண்டில் என்ன அமையும் அப்படின்னா தளபதி வர்சஸ் சிவகார்த்திகேயன் அப்படின்னு ரேஞ்சு கொண்டு போகிற ட்ரை பண்ணுறாங்க. இது ஒரு அரசியல் பிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம இப்போ நம்ம பசங்களே பார்த்தோம்னா வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை லைட்டாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளால் சோசியல் மீடியாஸில் பார்க்க முடியுது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் பார்த்தோம்னா வந்து இந்த சரி டிவிக்கே பற்றி சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் நடக்குது. இதைத்தான் திமுக எதிர்பார்த்தாங்க, நடந்துட்டு இருக்கு. அது உண்மை இல்லை அப்படின்னா இப்போ தமிழ்நாடு கல்வி சேர்ந்தது தமிழ்நாடு அப்படின்ற ஃபங்க்ஷன் கூட சிவகார்த்திகேயன் கூப்பிட்டு வச்சு தான் ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தாங்க. இப்போ இதே ட்ரிக்ஸை பார்த்தோம்னா யார் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சாட்டை துரைமுருகன். பராசக்தி திரைப்படத்தை எதிர்க்கிறாங்க. இந்த சிவகார்த்திகேயன் திராவிடத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி எதுக்குது, இந்த படத்தில் போய் ஒரு நடிச்சாரு அப்படின்னு. ஆனால் விஜய் கூட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுனால இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு இந்த சாட்டை துரைமுருகன் இன்டர்வியூவில் உட்காந்துட்டு. இதுதான் பார்த்தோம்னா உங்களோட திராவிட எதிர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறது. இவங்க எல்லாருமே கூட்டு களவாளிகள் தான் அப்படின்றதுல மாற்றமே இல்லை. கூட்டு களவாளிகள் அப்படின்னா திமுக பார்த்தோம்னா எப்பவுமே ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு தட்டி கழிச்சு விட்டுரும். அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகளை அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி புரோக்கர் வேலைக்கு பயன்படுத்திக்கிறாங்க என்டிகேவே சீமான் அவர்களை. அது தெரியாத இந்த சாட்டை துரைமுருகன் நம்மளுக்கு கொஞ்ச நாள் தான் நம்மளை வச்சிருப்பாங்கப்பா, அதுக்கப்புறமா மரியாதை இல்லாமல் துரத்தி விட்டுருவாங்க, நம்ம எதுக்கு இந்த முட்டு முட்டணும் அப்படின்னு ஒரு சின்ன பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் சிவகார்த்திகேயன் காலையும் விழுந்துட்டாரு சாட்டை துரைமுருகன். இவங்களுக்கு அது வழக்கமான விஷயம் தானே. தளபதி காலில் விழுவாங்க, அஜித் காலில் விழுவாங்க, ரஜினி காலில் விழுவாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா சிவகார்த்திகேயன் காலில் விழுறாங்க. நாளைக்கு கூட பார்த்தோன்னா பவர் ஸ்டார் காலில் விழுந்தாலும் விழுவானுங்க. ஏன்னா அவர் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் தளபதிக்கு சில எதிரான கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காருல்ல. உடனே பார்த்தோன்னா தளபதி விட சிறந்த நடிகர் வந்து பவர் ஸ்டார் தான் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தான் பார்த்தோன்னா உங்களோட அரசியல் நகர்வு இருக்குது. அரசியல் நகர்வுலாம் கிடையாது, இது ஒரு புரோக்கர் நகர்வுன்னு வச்சுக்கலாமே. நீ யாரை வேணால் கூட்டுவா, எல்லாருக்கும் நான் ஆதரவாக பேசுவேன், விஜய்க்கு எதிராக பேசணும் அப்படின்னா எல்லாரையும் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற ஒரு குரூப் தான் இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க. அதில் இந்த சாட்டை நம்பர் ஒன் மாற்றம் இல்லை. ஆனால் என்ன அண்ணன் சீமானுக்கு புரிய மாட்டேங்குது, இவரால் தான் கட்சி நாசமாக விட்டுருக்கு அப்படின்றது. அப்படியே விட்டுட்டே இருங்க, அது எங்களுக்கு லாபமான ஒரு விஷயம் தான். ஒருவேளை வாயை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அது வாக்குகள் மிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது தெரிஞ்ச விஷயம் தான் போயிட்டுருக்கு. இப்படி ஒன்று சிவகார்த்திகேயன் அவர்களை யூஸ் பண்ணி பார்த்தோன்னா விஜய்க்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதும் திமுக. அதே விஷயத்தை கையில் எடுத்து பார்த்தோன்னா விஜய் அவர்களை எதுக்கு இருக்கும் தேவைப்படுறதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியும் பார்த்தோன்னா அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுமே ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்க தான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே விஜய் அவர்களுக்கு எதிராக திமுக என்ன பண்ணுதோ அதையும் எடுத்து அப்படியே இந்த நாம் தமிழரும் பண்ணுறதா வேலை. இதனால தான் நம்ம சொல்கிறது புரோக்கர்ஸ் அப்படின்னு இந்த நாம் தமிழர்காரங்களை அதையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இதில் பலியாக போகிறது என்னமோ யார் அப்படின்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவர் தான். அவர் தெரிஞ்சு உள்ள வந்திருந்தாலும் இல்லை தெரியாமையே உள்ளே வந்திருந்தாலும் அவருக்கு இந்த பொங்கலில் பார்த்தோன்னா ஒரு நெகட்டிவான பிம்பத்தை திமுக செட் பண்ணுது. அதை புரிஞ்சுக்காமல் பார்த்தோன்னா அவர் இருக்கார் அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதுக்காக நம்ம அவர் ஒன்றும் பெரிய அளவில் திட்ட போகிறது கிடையாது.
இப்போ பெரிய நடிகர் கூட அப்படின்னா கிளாஷ் விடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கிளாஷ் லெவலில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொங்கல் ஃபெஸ்டிவல் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகட்டும், பப்ளிக் போய் எல்லா படத்தையும் ஒவ்வொரு படத்துமா பார்த்து என்ஜாய் பண்ணட்டும், லீவ் நாட்கள் வேறு பண்ணட்டும், அதெல்லாம் சினிமா ரீதியாக ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த சினிமாவில் ஒரு அரசியல் ஒன்று இருக்குல்ல, அந்த அரசியலை திமுக சரியாக பண்ணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படிதான் ஜனநாயகன் திரைப்படத்தை சன் டிவிக்குன்னு பார்த்தோன்னா ஒரு உருட்டு உருட்டுனாங்க. விஜய் மேலே பார்த்தோன்னா ஒரு அவப்பேர் ஏற்படுத்திருக்கு, மூஞ்சில கறி பூசிட்டார் விஜய். அதுக்கப்புறமா ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஜனநாயகன் ஜான் நைன்த்தில் ரிலீஸ் ஆகுது, அதுக்கப்புறமா ஃபோர்டீன்த்தில் தான் வந்து பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதா நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனநாயகன் ரிலீஸ் ஆனால் அதுக்கு அடுத்த நாளே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்தோம்னா சடனாக மாற்றி ரிலீஸ் டேட்டை மாற்றி இறக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் Jananayagan full and full commercial திரைப்படம் தான். ஆனால் தளபதி இதில் சில டைலாக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த பாட்டிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த படத்தில் தளபதி சம்மந்தப்பட்ட சில டைலாக்ஸும் இருக்குது, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையவே இருக்குது அப்படின்றதுக்கு இந்த செகண்ட் சிங்கிள் சாங்கே நம்ம பார்த்துருப்போம். இந்த லெவலில் தான் அந்த சாங்கவே எடுத்திருக்காங்க. தளபதியும் பார்த்தோன்னா திமுகவை கடுமையாக சாடுறதுக்கு ஜனநாயகன் திரைப்படத்தை யூஸ் பண்ணிப்பார். அவர் யூஸ் பண்ணும்போது நம்ம பார்த்தோம்னா திராவிடத்தை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் பராசக்தியாக இறக்குறாங்க கரெக்டாக. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு தொழில் நீக்குமா அப்படின்ற மாதிரி திமுக பண்ணக்கூட அரசியல் தான். புதுசாக வந்த ஒரு நபரை எதுக்கிறதுக்காக எவ்வளோ திட்டங்கள் பாருங்கள், எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க இந்த திமுக கோப்பிகள். கடைசியில் விஜய் எதுக்கிறதுக்கு திமுக கிட்டேயே திமுக விஜய் வராரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கூட கட்டமைச்சிட்டாங்க அந்த சன் டிவி மூலமாக. இன்னும் அது இவங்களாம் பயங்கரமான அரசியல் கில்லாடிங்கதாப்பா. இவங்க முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் பார்த்தோன்னா அதை தவிடுபடி ஆக்குறது எங்களோட வேலை. விஜய் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் உங்களை முடக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார்ல, அது கரெக்டு தான். நீங்கள் என்ன பண்ணாலும் பார்த்தோன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம், அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. திமுக கட்டமைக்கிற அந்த சினிமா அரசியலை பற்றி கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.